அர்த்தாஷ்டம சனி நடக்குதாமே, ஆறாம் இடத்துல குரு பகவான் வேற மறைஞ்சிருக்காரு, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அந்த மாதிரி ஆயிருமோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு பயத்தின் வெளிப்பாடு நிறைய விருச்சிகராசிக்காரால்கிட்ட பார்க்க முடியறது. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்க விருச்சிகராசி. ஏதோ ஒரு பெரிய நோக்கம் வச்சுருப்பாங்க. அந்த நோக்கத்தை நோக்கி ஓடக்கூடியவங்களாக இருப்பாங்க விருச்சிக. ஒரு டார்கெட் வச்சுட்டு தான் அவங்க தன்னுடைய பயணத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் மாற்றம் உறுதி. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும்னு நாம் நம்பலாம். இரத்தக்காரகன் யுத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, கடகராசிக்கு சொன்ன மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போவே பயப்பட ஆரம்பிச்சாச்சு. அர்த்தாஷ்டம சனி நடக்குதாமே, ஆறாம் இடத்துல குரு பகவான் வேற மறைஞ்சிருக்காரு, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அந்த மாதிரி ஆயிருமோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு பயத்தின் வெளிப்பாடு நிறைய விருச்சிகராசிக்காரால்கிட்ட பார்க்க முடியறது. பொதுவாக அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன் இப்போது துளாராசி எடுத்துனோம்னா போன ஒரு 3 வருஷம் மட்டுக்கும் அவர் வந்து யோகாதிபதி துளாராசிக்கு. இப்போ துளாராசிக்காரர்களுக்கே போட்டு வாட்டி எடுத்துட்டார். அப்போ அப்படி இருக்கும்போது விருச்சிகராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே சொன்னது தான், விருச்சிகராசிக்காரால பொறுத்தவரை சனி பகவான் ஜீவாதார பிரச்சனைகளில் கை வைக்க மாட்டார். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக விருச்சிகராசிக்காரா செய்ய வேண்டிய முதல் விஷயம் உணவு கட்டுப்பாடு தான். ஏன்னா அவள் வந்து சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன ஒரு கஷ்டங்கள் உங்களுக்கு வந்தாலும் சரி, குடும்பத்தாருடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயமான முறையில் உண்டு. சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்க விருச்சிக ராசி. ஏதோ ஒரு பெரிய நோக்கம் வச்சுருப்பாங்க. அந்த நோக்கத்தை நோக்கி ஓடக்கூடியவங்களாக இருப்பாங்க விருச்சிக. ஒரு டார்கெட் வச்சுட்டு தான் அவங்க தன்னுடைய பயணத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பயணம் வந்து இந்த வருஷத்தில் நிச்சயமான முறையில், இனிமையான முறையில் கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சித்திரை மாதத்துக்கு மேலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்துட்டுருக்கு. ஏன்னா 12 வருஷம் கழித்து குரு பகவான் நேரடி ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க போகிறார். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். வீடு, மண், மனை, வாகன அமைப்புகள், யோக அமைப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எடுத்துனோம்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் மாற்றம் உறுதி. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும்னு நாம் நம்பலாம். பல வகையிலும் நன்மைகளை பெறக்கூடிய ஒரு யோகமான வருடம். உத்தியோகத்தினருக்கு கடுமையான பணிச்சுமை காணப்படும். மேலிடத்துடனும் சக ஊழியருடனும் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் உண்டாகலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்திலும் இருப்பது நல்லது. உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு பயணங்கள் போகிறீங்க, இல்லை ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, அந்த மாதிரி உங்கள் பொருட்கள், முக்கியமாக அந்த மொபைல் ஃபோன் வச்சுட்டு இருக்கிறது, டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிறது அதுதான். பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் உண்டாகலாம். ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் உங்களால் முடிக்க முடியும்னா மட்டும் புதுசாக ஜாயின் பண்ணுங்கள். எல்லாரும் சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் ஜாயின் பண்ணுறது, பண விரயம் பண்ணுறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.